வாழ்க்கையை மாற்றும் 52 பழக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய டிப்ஸ் Happiest Health பக்கத்தில் மட்டும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இந்த எளிய மாற்றங்களை செய்து பாருங்கள். ஒரே வருடத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழக்கம் 10. வேகஸ் நரம்பை புத்துணர்ச்சி அடைய செய்யுங்கள். எப்போதும் ஒருவித பரபரப்பிலேயே இருப்பது போன்றோ, இல்லை என்றால் எந்நேரமும் மன அழுத்தத்திலேயே இருப்பது போன்றோ உங்களுக்கு தோன்றுகிறதா? அது உங்கள் கற்பனை அல்ல. இன்றைய வேகமான வாழ்க்கை முறை, வேலை நெருக்கடி, ஓயாத மொபைல் நோட்டிபிகேஷன்கள் என அனைத்தும் நரம்பு மண்டலத்தை எப்போதுமே ஒருவித பதற்றத்திலேயே வைத்திருக்கின்றன. இதிலிருந்து விடுபட்டு உங்கள் உடல் அமைதி பெற ஒரு எளிய வழி இருக்கிறது. அதுதான் உங்கள் வேகஸ் நரம்பை தூண்டுவது. வேகஸ் நரம்பு என்றால் என்ன? நம் உடலில் உள்ள மூளை நரம்புகளிலேயே மிகவும் நீளமானது இந்த வேகஸ் நரம்பு தான். இது மூளையில் தொடங்கி இதயம், நுரையீரல், செரிமான மண்டலம் என குடல் வரை நீண்டுள்ளது. உங்கள் உடலின் ரீசெட் பட்டன் என்று இதை கூறலாம். இது உங்கள் உடலை பதற்றமான நிலையிலிருந்து அமைதியான நிலைக்கு கொண்டு வர உதவுகிறது. வேகஸ் நரம்பு சரியாக செயல்பட்டால் இதய துடிப்பு சீராக இருக்கும், செரிமானம் நன்றாக நடக்கும், ஆழ்ந்த தூக்கம் வரும், உடலில் வீக்கங்கள் குறையும், மனநிலை அமைதியாக இருக்கும், மூளைக்கும் குடலுக்குமான தொடர்பு பலப்படும். மன அழுத்தம் தொடர்ந்து நீடிக்கும் போது இந்த நரம்பின் செயல்பாடு குறைந்துவிடும். இதனால் தூக்கமின்மை, வயிறு உப்புசம், பதற்றம், வேகமான இதய துடிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதற்கு என்ன செய்வது? தினமும் வேகஸ் நரம்பை தூண்டுங்கள். மிகவும் எளிமையான மற்றும் அறிவியல் பூர்வமான வழிகளில் இந்த நரம்பை நாம் சுறுசுறுப்பாக்க முடியும். நிபுணர்கள் பரிந்துரைக்கும் சில வழிகள் இதோ. ஆழ்ந்த சுவாசம். மெதுவாக மூச்சை இழுத்து விடுவது உடலை ரிலாக்ஸ் செய்யும். குறிப்பாக 4-7-8 முறையை பின்பற்றுங்கள். 4 நொடிகள் மூச்சு இழுத்து, 7 நொடிகள் உள்ளே நிறுத்தி, 8 நொடிகள் மெதுவாக வெளியே விடவும். இது இரத்த அழுத்தத்தை குறைத்து மன அழுத்தத்தை போக்கும். அடுத்து குளிர்ந்த நீர். முகம் அல்லது கழுத்தில் குளிர்ந்த நீரை தெளிப்பது வேகஸ் நரம்பை தூண்டும். குளிக்கும் போது கடைசி 30 நொடிகள் குளிர்ந்த நீரில் குளிப்பதும் நல்லது. இதய பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி இதை செய்ய வேண்டாம். அடுத்து முணுமுணுத்தல், பாடுதல் அல்லது வாய் கொப்பளித்தல். வேகஸ் நரம்பு தொண்டை வழியாக செல்வதால் பாட்டு பாடுவது, வாய் கொப்பளிப்பது போன்ற அதிர்வுகள் இந்த நரம்பை தூண்டும். மனம் விட்டு சிரிப்பதும் கூட இதற்கு மிகவும் உதவும். யோகா, தியானம் மற்றும் நடைபயிற்சி. யோகாவும் தியானமும் மனதை அமைதிப்படுத்தும். அது மட்டுமின்றி வேகமாக நடைபயிற்சி செய்வதும் வேகஸ் நரம்பின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அடுத்து கழுத்து மசாஜ். கழுத்தை சுற்றி மென்மையாக மசாஜ் செய்வது பலன் தரும். ஆனால் இதை மிக கவனமாக அல்லது நிபுணர்களின் ஆலோசனையோடு செய்வது நல்லது. மார்க்கெட்டில் வேகஸ் நரம்பை தூண்டும் எலக்ட்ரானிக் கருவிகள் கிடைக்கின்றன. ஆனால் இவற்றை மருத்துவரின் ஆலோசனையின்றி பயன்படுத்தக்கூடாது. பெரும்பாலான மக்கள் மேலே சொன்ன இயற்கை முறைகள் மூலமே நல்ல மாற்றத்தை உணர முடியும்.